நியூசிலாந்து அணிக்கு எதிரான T20 தொடருக்கான இலங்கை அணி அறிவிப்பு. நியூசிலாந்து அணிக்கு எதிரான T20 தொடருக்கான தொடரில் பங்கேற்கும் இலங்கை குழாமினை இலங்கை cricket சபை அறிவித்துள்ளது. மூன்று போட்டிகள் கொண்ட இந்த தொடர் டிசம்பர் 28, 30 மற்றும் ஜனவரி 2, 2025 ஆகிய திகதிகளில் நடைபெறவுள்ளது. நியூசிலாந்தில் நடைபெறவுள்ள இந்த தொடருக்கு சரித் அசலங்க அணித் தலைவராக செயற்படவுள்ளார். T20 தொடரை தொடர்ந்து எதிர்வரும் ஜனவரி 5, 8, 11 ஆகிய தினங்களில் ஒருநாள் போட்டி தொடர் நடைபெறவுள்ளது. சரித் அசலங்க, பெத்தும் நிஸ்ஸங்க, குசல் மெண்டிஸ், குசல் பெரேரா, கமிந்து மெண்டிஸ், பானுக ராஜபக்ச, தினேஷ் சண்டிமால், அவிஷ்க பெர்னாண்டோ, வனிந்து ஹசரங்க, மகேஷ் தீக்ஷன, ஜெஃப்ரி வாண்டர்ஷே, சமிந்து விக்ரமசிங்க, மதீஷ பத்திரன, நுவன் துஷார, அசித்த பெர்னாண்டோ, பினுர பெர்னாண்டோ ஆகியோர் இலங்கை குழாமில் இடம் பிடித்துள்ளனர். அஸ்வின் திடீர் ஓய்வு அறிவிப்பு. வன்மத்தை கக்கிய கம்பீர், ரோஹித் வெளியான தகவல். அஸ்வின் மீது பயிற்சியாளர் கவுதம் கம்பீர் மற்றும் கேப்டன் ரோஹித் சர்மா ஆகியோர் வன்மத்தை கக்கிவிட்டதாக ரசிகர்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். இந்திய அணியின் சுழற்பந்து வீச்சாளர் ரவிச்சந்திர அஸ்வின் 106 டெஸ்ட் போட்டிகளில் விளையாடி 537 விக்கெட்களையும் 3503 ரன்களையும் எடுத்துள்ளார். டெஸ்ட் போட்டிகளில் 6 சதம் மற்றும் 14 அரைசதங்களை அடித்துள்ளார். சமீபத்தில் நடந்த ஆஸ்திரேலியா, இந்தியா அணிகளுக்கு இடையேயான மூன்றாவது டெஸ்ட் cricket போட்டி டிராவில் முடிந்தது. இந்த சூழலில் இந்தியச் சுழற்பந்து வீச்சாளர் ரவிச்சந்திரன் அஸ்வின் சர்வதேச போட்டிகளிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்துள்ளார். 106 டெஸ்ட் போட்டிகளில் விளையாடிய இந்திய ஜாம்பவானுக்குச் சொந்த மண்ணில் ஃபேர்வெல் டெஸ்ட் போட்டியில் விளையாட வாய்ப்பு கொடுத்திருக்க வேண்டும். மேலும் பிசிசிஐ மிக சாதாரணமாக ஓய்வுக்கு அனுமதித்துள்ளது. அஸ்வின் மீது பயிற்சியாளர் கவுதம் கம்பீர் மற்றும் கேப்டன் ரோஹித் சர்மா இருவரும் வன்மத்தை கக்கிவிட்டதாகவும், ஆஸ்திரேலியா தொடரில் வாய்ப்பு அளிக்காததாலேயே அஸ்வின் ஓய்வை அறிவித்ததாக ரசிகர்கள் கூறி வருகின்றனர்.